அனைவருக்கும் வணக்கம். சேலம் astro Selva பேசுகிறேங்க. நம்ம தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த ஜோதிடம் தெரிந்து கொள்வதற்கான ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிடர்கள் இப்படி அனைவருக்குமே பயன் தரக்கூடிய வகையில் பதிவுகளை நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைய பதிவு என்பது ஒரு கிரகத்தின் பலம் எப்படி அறிவது என்ற தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். ஜோதிடத்தில் ரொம்ப ரொம்ப பேசிக்காக பலன் சொல்கிறதுக்கு எப்படி சுற்றி சுற்றி பார்த்தோம்னாலும் ஒன்பது கிரகங்கள் போய் தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் நட்சத்திரமாக பாருங்கள், ராசியாக பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கிரகங்களை பற்றி தெரிஞ்சிக்காத எங்கேயுமே நம்ம ஒரு ஜோதிட பலன்களை எடுக்கவே முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது. அப்போ ஒன்பது கிரகங்கள் முதல்ல ஒரு ஜாதகத்தில் எந்த வகையில் பலமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம அடிப்படையில் தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் பலமாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஏராளமான வழிமுறைகள் இருக்குது. எல்லா வழிமுறைகளிலும் அடிப்படையாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியதுன்னு ஒரு குறிப்பிட்ட சில காரணிகள் இருக்குது. அந்த காரணிகளின் அடிப்படையில் நம்ம ஒரு ஐம்பது விதமான விதிகளை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். நாம் உருவாக்கலை, நம்ம பாரம்பரிய பராசரர் முனிவர், ஜோதிட மேதை, ஜோதிடம் நமக்கு தந்தவர், அவர் உருவாக்கிட்டு போயிருக்கார். ஜோதிடத்தில் எதையுமே நாம் உருவாக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட நம் முன்னோர்கள் வகுத்து தந்த அந்த விதிகளை ஒரு ஐம்பது விதிகளை எடுத்து நான் முதல்ல அதில் ஒரு பதினைந்து விதிகளை இந்த பதிவில் நான் கொடுக்குறேன். கவனமாக கேட்டுங்க. நிறைய பேருக்கு இப்போ சொல்கிறக்கூடிய விதிகளில் தெரிஞ்சிருக்கும், தெரியாத இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் பாருங்கள். தெரிந்தவர்களும் நீங்கள் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த கிரகத்தின் தன்மைகள் அப்படிங்கக்கூடிய விஷயத்தில் சட்பலம் என்கிற அமைப்புங்க. சட்பல அமைப்பு, இதனை சாத்பலா அப்படின்னு வடமொழி சொல்லல சொல்லுவாங்க. இந்த ஷாத்பலாங்கிறது தான் ஷட்பல அமைப்புன்னு வந்ததுங்க. சரி, இந்த ஷட்பலம் அப்படிங்கிறது ஷட் அப்படின்னா ஆறு தன்மை அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு அதில் வந்து ஸ்தான பலங்க. இந்த ஸ்தான பலம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. அதாவது உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம், நீசமாக இருக்கா, இதெல்லாம் வந்து நிறைய ஸ்டேஜ் இருக்குது. ஆனால் நம்ம ஒரு கிரகத்தின் பலத்தை மட்டும் பார்க்கறதுனால இங்கே நம்ம உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் என்ற இந்த மூன்று நிலைகளை நம்ம எடுத்திருக்கோம். திக்பல அமைப்பு. திக்பலம் அப்படிங்கிறது என்னென்னா திக்கு பலம், திசையின் பலம் அப்படின்னு அர்த்தங்க. ஒரு கிரகம் எந்த திசையில் இருக்கிறது என்பதை பொறுத்த நிலை. இப்போது இந்த சூரியன் மேச ராசியில் இருக்காருன்னா இந்த மேச ராசி கிழக்கு திசையை குறிக்கக்கூடியது. அப்போது ஒரு தி ஒரு கிரகம் லக்னத்திற்கு எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை வைத்து திக்பல அமைப்பு நம்ம கணக்கிடப்படுகிறது. திக்பல அமைப்புங்கிறது பொதுவாக லக்னத்தில் ஒரு லக்னம் பன்னிரெண்டு லக்னத்திற்கும் லக்னத்தில் புதனும் குருவும் இருப்பது, நான்காம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் இருப்பது, ஏழாம் இடத்தில் சனியும் பத்தாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருப்பது திக்பல அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. எந்த ஜாதகமாக இருந்தாலும் இப்போ நம்ம சொன்ன வகையில் அந்த கிரகம் இது போன்ற இடத்தில் இருந்தால் அது திக்பல அமைப்பில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு கிரகம் ஒரு பலத்தை அடைந்து விட்டாலே அது எல்லாத்தையும் கொடுத்துரும் அப்படிங்கிற செய்தி அது வந்து உண்மை கிடையாது. ஒரு கிரகத்திற்கு பலவிதமான ஸ்தான பல அமைப்பு, நல்ல பலம் பொருந்திய அமைப்பை கணிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் ஒவ்வொரு பலமும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் உச்சமாக இருந்துட்டாக்கா எல்லா விதமான தன்மைகளும் ஜாதகருக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறது கிடையாது. அதே போல் ஒரு கிரகம் திக்பல அமைப்பில் இருந்த உடனே ஆஹா அந்த கிரகம் எனக்கு பல சிறப்புகளை செய்திடும் அப்படிங்கிறத எடுத்துக்கக்கூடாது. அப்படிங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு மேற்கொண்டு நான் சொல்கிறத கவனிச்சுட்டு வாங்க. காலபலம் அப்படிங்கிறதுங்க. காலபலம் அப்படிங்கிறது என்னென்னா காலத்தின் வலிமை. அதாவது நம்ம இரவு பகல்னு இரண்டு காலங்களை சொல்கிறோம் இல்லையா, அதுபோன்று இரவில் சந்திரன், செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகங்கள் நல்ல வலிமையாக இருப்பாங்க. பகலில் பிறந்த குழந்தைங்களுக்கு சூரியன், சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் நல்லா வலிமையாக இருப்பாங்க. புதன் கிரகம் மட்டுமே பகல் மற்றும் இரவு நேரத்தில் இரண்டு நேரத்திலும் வலிமை உள்ள கிரகமாக இருக்கும். இயற்கையிலேயே புதன் கிரகம் என்பது இரட்டைத்தன்மை உள்ள கிரகம் அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையிலும் எங்கு வேண்டுமானாலும் எதற்கு வேண்டுமானாலும் அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு கிரகம் என்பது புதன் கிரகம். ஜேஷ்டா பலம் அடுத்தது ஒரு கிரகத்தின் வேகம் மற்றும் இயக்கத்தின் நிலை. இப்போ சூரியன் சந்திரன் உத்தராயண காலகட்டத்திலும் வக்கர கிரகங்கள் தட்சராயண காலகட்டத்திலும் ராகு கேதுக்கள் எல்லா காலகட்டத்திலும் ஜேஷ்டா பலம் பெறுகிறார்கள். உத்தராயணம் என்பது என்ன அப்படின்னுங்களா, இங்கே தை மாதம் முதற்கொண்டு, அதாவது மகர ராசி உத்தராயண காலகட்டம் ஆரம்பமாகும் மாதம், முடிவு என்பது ஆனி மாதத்தில் உத்தராயண காலம் முடிந்து ஆடியில் தட்சராயண காலம் ஆரம்பிக்குங்க. ஆடியிலிருந்து ஆறு மாதங்கள், தை மாதத்திலிருந்து ஆறு மாதங்கள், இதுதான் உத்தராயணம் தட்சராயணம். இந்த உத்தராயணங்கிறது தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும் தட்சநாயணம்ங்கிறது தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும், ஆக இந்த பன்னிரெண்டு ராசிகளும் சேர்ந்து தேவர்களுக்கு ஒரு நாளாகவும் கணக்கிடப்படுகிறது. ஸோ அப்போ உத்தராயண காலகட்டத்தில் வந்து இருக்கும் பொழுது ஒரு கிரகம், ஒரு குறிப்பிட்ட கிரகம், அதாவது சூரியன் சந்திரன் ரொம்ப வலிமையாக இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தட்சணாயன காலகட்டத்தில் ராகு கேதுக்கள் உங்களுக்கு எல்லா காலகட்டத்திலும் ராகு கேதுகளுக்கு வலிமை உண்டு. ஆனால் தட்சிணாயன காலகட்டத்தில் வக்ர கிரகங்களுக்கு வலிமை உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நைசர்க்கிய பலம் அப்படின்னு சொல்கிறோம். இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களை பலத்தை முன் வரிசைப்படுத்தி சொல்லக்கூடியது நைசர்க்கிய பலம். அதில் அதிக பலமுள்ள கிரகம் என்பது கேது பகவான்ங்க. கேது, ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு, புதன், செவ்வாய், சனி என்ற வரிசையில் கிரகங்கள் பலம் பெறுகிறது. அதிக வலுவுள்ள கிரகம் கேது, வலு குறைவான கிரகம் என்பது சனி. இப்போ கேது முதன்மையான பலமும் சனி இறுதியான பலமும் கிரகங்கள் வரிசையில் நைசர்கிய பலமாக இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது இப்போ கேது இருக்கார் அப்படின்னா கேது வந்து பலம் பொருந்திய கிரகம் அப்படிங்கிறத மைண்டில் நம்ம வச்சுக்கணும். ராகு கேதுக்கள் அப்படின்னு நம்ம அவங்கள வந்து அவாய்ட் பண்ண முடியாதுங்கிறதுக்கு இந்த பாயிண்ட் எப்போவுமே மைண்டில் இருக்கணுங்க. அதாவது சூரியனையே ஒரு கிரகம், அதாவது நவ கிரகங்களே பலம் பொருந்திய ஒளிமிக்க சூரியனையே விழுங்கக்கூடிய கிரகண தோஷம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது, ராகு கேதுக்கள். அவ்வளோ பவர் பலம் பொருந்தியவர்கள் அவர்கள். அடுத்து திருக்பலம் அல்லது திருஷ்டி பலம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பலம்னாவே பார்வை பலம்னு அர்த்தங்க. திருஷ்டி பலம்ங்கிறது கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பார்வை செய்கிறத நம்ம அப்படி சொல்கிறோம். ஒரு மற்றொரு கிரகத்துடன் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தொடர்புகளை பொறுத்து ஏற்படக்கூடிய வலுவை தான் சொல்கிறோம். ஒரு கிரகம் என்பது இந்த ஆறு விதமான சட்பல அமைப்பில் எந்த அளவிற்கு வலிமை பொருந்தியதாக இருக்கிறதோ அதற்கேற்று அந்த கிரகம் ஒரு பலமாக இருக்கிறது என்பதை கணக்கிட்டு கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு கிரகம் நீசம் அடைந்து நீச பங்கம் அடைந்திருக்கும் பொழுது அந்த நீசபங்க விதிகள் என்று ஒரு எட்டு விதமான விதிகளை நான் ஏற்கனவே நம்முடைய சேனலில் பதிவு கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கணும். அந்த எட்டு விதிகளில் எத்தனை விதிகள் பொருந்தி வருதுன்னு பார்க்கணும். அந்த பொருந்தி வரக்கூடிய நிலைகளுக்கு ஏற்ப நீசத்திலிருந்து நீசபங்க நிலைக்கு அந்த கிரகம் மாறிக்கொண்டு போகும். இப்போ உதாரணமாக எட்டு விதிகளுமே ஒருத்தருக்கு பொருந்தி வருது அப்படின்னா அந்த கிரகம் உச்ச கிரகத்தை காட்டிலும் வலுமிக்க ஒரு கிரகமாக அந்த ஜாதகருக்கு பலன்களை தன்னுடைய தசா காலத்தில் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் ஒரு ஒரே ஒரு விதியில் மட்டும் அது அடாப்ட் ஆகிருக்கு அப்படின்னா சும்மா கொஞ்சமாக நீசம் கிடையாது, நீசத்திலிருந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் அது நல்லா இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து வர்க்கோத்தம நிலை. வர்க்கோத்தம நிலைங்கிறது ராசி நவாம்சம் ரெண்டு கட்டத்திலையுமே ஒரு கிரகம் எந்த வீட்டில் நிற்கிறதோ அதே வீட்டில் போய் நிற்கிறத வர்க்கோத்தமன்னு சொல்கிறோம். இந்த வர்க்கோத்தம நிலை அப்படிங்கிறது ஒரு கிரகம் ஆட்சி அடைந்த நிலைக்கு இணையாக ஒப்பீடு செய்யப்படுகிறது. ஆனாலும் எல்லாமே நீங்கள் ஜோதிடத்தில் ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். இணையாக அதற்கு நிகராக அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆட்சி அடைந்த கிரகத்தின் தன்மை என்பது வேறு, வர்க்கோத்தமம் அடைந்த கிரகத்தின் தன்மை என்பது வேறு அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு டைல்ஸ் கடைக்கு போகிறீங்க, அங்கே அவங்க சொல்லுவாங்க, சார் இது கிரானைட் மாதிரியே இந்த டிசைன் இருக்கும் சார் அப்படின்னு டைல்ஸை சொல்லுவாங்க. ஆனால் கிரானைட் மாதிரி தான் இருக்கும், பார்க்குறதுக்கு ரியல் அப்படியே கிரானைட்டு அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த டைல்ஸ் இருக்கும். ஆனால் அது கிரானைட்டு கிடையாது அப்படிங்கிறது தான் நீங்கள் ஜோதிடத்துக்கும் அடாப்ட் பண்ணணும். இணையாக ஒரு நீசபங்க கிரகம் உச்ச கிரகத்திற்கு இணையான பலன்களை வழங்கும் அப்படின்னா உச்சமும் நீ நீசபங்கமும் ரெண்டும் ஒன்றாவே வச்சிருக்கலாமே அப்படிங்கிற கேள்வி அடுத்தது ஒன்று வரும் இல்லைங்களா? அது போல தான் ஒவ்வொரு நிலைகளும் ஒவ்வொரு விதமான பலன்களை செய்ய வல்லது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். சுப கிரக பரிவர்த்தனை, இரண்டு கிரகங்கள் சுப கிரகங்கள். இங்கே பாருங்க, இது குரு, இது புதன். இந்த வீட்டின் அதிபதி புதன், இந்த வீட்டின் அதிபதி குரு. இருவரும் தங்களுக்குள் வீடுகளை மாற்றம் செய்து இருப்பது பரிவர்த்தனை அமைப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த பரிவர்த்தனை அமைப்புங்கிறது இயற்கை சுபர்கள் என்று சொல்லக்கூடிய குருவும் புதனும் இங்கே பரிவர்த்தனை அடைந்ததனால் இது சுபமான பரிவர்த்தனை. இந்த இரு கிரகங்கள் சார்ந்தும் ஒரு லக்கணத்திற்கு இந்த இரு வீடுகளும் என்ன ஆதிபத்தியமோ அந்த இரு வீ வீடு ஆதிபத்தியங்களும் நல்ல பலனை ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் ஒரு வீடு அசுப வீடாக இருக்கும் பொழுது அசுபம் பாதி சுபம் பாதி கலந்த அமைப்பை தான் அது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். மொத்தத்தில் ரெண்டு கிரகமும் சுப கிரகமாக இருக்கிற ஒரு அமைப்புங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அந்த கிரகம் நன்றாக இருக்கிறது என்ற ஒரு அமைப்பு புரிஞ்சுக்கணும். சுப கிரகங்களின் சேர்க்கை, இப்போ ரெண்டு கிரகங்கள் சுப கிரகங்களாகவே இங்கே இருக்குது, ஒரே வீட்டில் நின்று இருக்கும் பொழுது இவர்கள் இந்த ஜாதகத்திற்கு ஒரு நல்ல விதமான பலன்களை தருவதற்கு முயற்சிப்பார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இதில் லக்ன சுபர்கள் அப்படிங்கிறதும் சுப கிரகங்களுக்கு இணையானதுங்க. லக்ன சுபர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது சுக்கிரனுடைய அணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கிரகங்களின் லக்னங்கள், அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் அந்த லக்னக்காரர்களுக்கு லக்ன சுபர்களாக வரும். இப்போ உதாரணமாக சுக்கிரனுடைய லக்னமும் சொல்லக்கூடிய ரிஷபம் மற்றும் துலாம் லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு சனி ஒரு பகை கிரகம், அது இயற்கை அசுபராக இருந்தாலும் அந்த லக்னத்தில் பிறந்தவருக்கு லக்ன சுபராக வந்துருவாருங்க. அதுதான் லக்ன சுபர்கள். அப்போது இயற்கை சுபர்களுக்கு இணையான பலன்களை லக்ன சுபர்களும் வழங்குவார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து சுப கிரகங்களின் பார்வை. இப்போ தனித்த சந்திரன், இதுவே ஒரு பௌர்ணமி சந்திரனாகவும் இருக்கலாம், வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கலாம். அப்படி இருந்து பாருங்க பார்வை செலுத்துறாருங்கிறது அருமையானது ஒரு பலனை அந்த கிரகம் இந்த கிரகங்களுக்கு வழங்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அஷ்டவர்க்க பரல்கள்ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குங்க. இது அனைத்து ஜாதகத்திலுமே குறிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உண்டான பரல்கள் எண்ணிக்கை அடிப்படையில் கொடு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த எண்ணிக்கை என்பது ஒரு எட்டு இருக்கிறதுங்கிறது அந்த கிரகம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்த மாத்திரத்தில் எப்படி நமக்கு பரீட்சை பேப்பரில் இவ்வளோ மதிப்பெண் போட்டு வருது இல்லையா, பாஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் பாஸ் பண்ணியிருக்கா ஃபெயில் ஆயிருக்காங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கலாங்க. இதில் ப ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று இப்படிலாம் மதிப்பெண் எடுத்துருந்துச்சுன்னா அந்த கிரகம் ராசி கட்டத்தில் அப்படியே அழகாக பார்க்கறது எல்லா நிலையிலையும் இருந்தாலும் அதில் பலவீனம் ஒன்று இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சிக்கணும். சுபரின் திரேகானத்தில் நிற்பது. ஒரு ராசியில் பத்து பத்து பாகை அளவுகள் ஒவ்வொரு திரேகானங்க. இப்போ ஒரு ராசி முப்பது டிகிரிங்க ஒரு ராசி, இந்த ராசியில் ஒவ்வொரு பத்து பத்து பாகையும் திரேகானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ உதாரணமாக இந்த புதன், ஒரு புதன் கிரகம் போய் இந்த வீட்டில் ஒரு பதினோரு பாகையிலேருந்து முப்பதுக்குள்ளே நிற்குது அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பத்து பாகைங்கிறது இந்த சனியோட வீடாக வந்துருங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு பத்து பாகை என்பது இந்த புதனோடைய வீடாக வரும். அடுத்து வரக்கூடிய பத்து பாகை, அதை இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் சுக்கிரனோடைய வீடாக வரும். அதான் திரிகோண அமைப்பு அப்படி வச்சுக்கணும். அப்படி வைக்கும் பொழுது இங்கே பதினொன்னுலேருந்து இருபது வரைக்கும் புதனோடைய வீடாகவும், இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் சுக்கிரனோடைய வீடாக இருக்கும். அது வந்து சுபரோடைய வீடுங்கிறதுனால அந்த கிரகமும் இந்த பாகையில் நிற்கக்கூடிய நிற்கும் பொழுது நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணுங்க. அடுத்து லக்னம் ராசி திரிகோணம் அல்லது லக்னம் ராசி கேந்திரத்தில் நிற்பது சிறப்பு தரும். இப்போ இந்த லக்னம் மேச லக்னமாக வச்சுக்கும் பொழுது ஒரு கிரகம் போய் இந்த லக்னத்திற்கு கேந்திரத்தில் நிற்குதுங்க, புதன்கிற கிரகம். அப்போவும் ஒரு நல்ல விதமான பலனை கொடுக்கும். அதே போல் இந்த லக்னத்திற்கு இது திரிகோண பாவம், இப்படி போய் நின்னாலும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சுப கர்த்தாரி யோகத்தில் நிற்பது ஒரு கிரகத்தின் முன்பின் சுப கிரகங்கள் நிற்கிறத தான் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட நிலை என்பது இங்கே புதன் இருக்காருங்க. புதனுக்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்களான சுக்கிரனும் குருவும் நிற்கிறதுனால இந்த புதன் இந்த இடத்துல ஒரு நல்ல பலனை கொடுப்பார் அப்படிங்கிறது. இந்த புதன் நல்லா இருக்காரு, புதன் வந்து எந்த ஒரு டிஸ்டர்ப் ஆகலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அடுத்து இந்து லக்ன அதிபதியாக இருப்பது சிறப்பு தரும். இந்து லக்னம் அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு கான்செப்டுங்க. இப்போ இந்துங்கிறது என்னன்னா சந்திரனுக்கு உண்டான ஒரு பேர் தான். அப்போ இந்து லக்னம்ங்கிறது சந்திரனுடைய கதிர் புள்ளி அப்படின்னு அர்த்தங்க. அதாவது ஜென்ம லக்னம் என்ற சூரிய கதிர்ப்புள்ளியும் ஜனன ராசிக்கான இந்த சந்திர கதிர்ப்புள்ளியும் சேர்ந்து விழக்கூடிய கதிர்வீச்சு ராசியே இந்து லக்ன ராசிங்க. இப்போ லக்னத்தில் இருந்து ஒன்பதாம் வீடு, அந்த வீட்டின் அதிபதி அவருக்கு எவ்வளோ கலை அப்படின்னு இந்த கலை எண்களை பார்த்துக்கணுங்க. அதே போல் சந்திரனுக்கு எந்த நின்ன வீட்டிலேருந்து ஒன்பதாம் இடம் எந்த ரா எந்த எண்கள்ங்கிறதையும் பார்த்துக்கிட்டு ரெண்டு எண்களையுமே வந்து கூட்டி அந்த கூட்டின எண்ணை வந்து பன்னிரெண்டால் வகுக்கும் போது வரக்கூடிய மீதி எண், அந்த எண் வந்து இது பாருங்கள் மூன்று வருது. அப்போ சந்திரன்லேருந்து எண்ணி வரக்கூடிய ஒன்று இரண்டு மூன்று இந்த வீடு தாங்க இந்து லக்னம் அப்படின்னு பேர்.
அப்போ இந்த இந்து லக்கணத்தில் ஒரு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் நீசமாக இருந்தாலும் கூட அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்ருக்கும். எனக்கு நீசம் தாங்க, ஆனால் நல்லா நல்லா தாங்க இருக்குன்னு சில பேர் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க, எனக்கு இந்த கிரகம் வந்து நீசமாக இருக்குது, ஆனால் எனக்கு அந்த கிரகம் தசாவில் நல்லா கொடுத்துச்சும்பாங்க. அப்போ என்னென்னா அவர்களுக்கு அது இந்து லக்கணமாக இருக்கும். அதே போல் இந்த இந்து லக்கணம் என்ற இந்த வீடு கொடுத்த அதிபதியான சுக்கிரனும் இந்து லக்கண அதிபதியாக மாறிடுவார். இந்த சுக்கிரன் எங்கே போய் நிற்கிறாரோ அந்த வீட்டுக்கும் அவர் வந்து ஒரு நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. சில பேருக்கு இந்த இந்து லக்கணமே வந்து லக்னமாக வந்துடும். அப்போ இந்து லக்கணமே ஒருத்தருக்கு லக்னமாக வந்துடுச்சுன்னா அதெல்லாம் வந்து மிகப்பெரிய யோகத்தை அந்த ஜாதகருக்கு அது கொடுக்குங்க. அடுத்து புஷ்கர நவாம்சம்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இதுவும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்புங்க. புஷ்கர நவாம்ச பாதத்தில் ஒரு கிரகம் போய் நிற்குதுன்னா நல்ல யோகத்தை கொடுக்கும். புஷ்கர நவாம்ச பாதங்கள் அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா, பொதுவாக இது வந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், ராகு, குரு, சனி இந்த கிரகங்களுக்கு மட்டும்தாங்க புஷ்கர நவாம்ச பாதங்கள் நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணமாக பாருங்கள், ரிஷப ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, ரோகிணி ரெண்டாம் பாதத்தில் போய் ஒரு கிரகம் நின்னாலும் சரி, அது புஷ்கர நவாம்ச பாதத்தில் நிற்கிறது என்று அர்த்தம். இங்கே பாருங்க, புதன் கிரகம் ரோகிணி ரெண்டாவது பாதத்தில் போய் நிற்கிது. அப்போது இந்த கிரகம் அருமையான வேலையை, நல்ல விதமான பலன்களை ஜாதகருக்கு அந்த தசா காலத்தில் செய்ய இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இதுவும் ஒரு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து யோகி கிரகமாக இருந்து வலு இழக்காமல் இருப்பது நன்மை தரும். இப்போ உதாரணமாக இந்த யோகி அவயோகிங்கக்கூடிய கிரகம், இப்போ நான் சொல்கிறது எல்லாமே தனித்தனி தலைப்பில் போட்டு விளக்கமாக சொல்லக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு பாயிண்டில் கொண்டாந்து எளிமையாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இது நல்லா மைண்டில் வாங்கிக்கிங்க. எனக்கு யோகினா என்ன, அவயோகினா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பல பேருக்கும் தெரிந்திருக்கும். தெரியலனாலும் நான் அதற்கான பதிவுகளை பின்னாடி போடுறேங்க. தனித்தனியாக ஒவ்வொரு பதிவுகள் போடணும். அதற்கு நிறைய வெகு காலம் நிறைய பதிவுகளை நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை குறிப்புகளையும் ஒரே பதிவுக்குள்ளே நான் கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்கிறத நீங்கள் மைண்டில் வாங்கிக்கிங்க. இப்போ யோகி அவயோகிங்கிற ஒரு தன்மை அந்த கிரகம் ஒவ்வொருத்தரும் பிறந்த நாம யோகத்தின் அடிப்படையில் கணக்கீடு செய்யப்படும். இப்போ ஒரு அதிகண்ட நாம யோகத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு யோகி கிரகமாக சந்திரன் வருவாருங்க. இப்போ இந்த ரா லக்னத்தில் பாருங்கள், இந்த ராசி கட்டத்தில் சந்திரன் போய் உச்ச நிலையில் இருக்கார். அப்போது இவரோட யோகி கிரகம் இங்கே உச்சமாக இருக்கிறதுனால இது அற்புதமான பலன்களை ஜாதகருக்கு வழங்கும். இந்த உச்சத்தை மீறி இவர் உச்சமாகவே இல்லைன்னா கூட அவர் வலு இழக்காமல் ஒரு நல்ல இடத்துல இங்கே ஆட்சி வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, எங்கே போய் இருந்தாலும் சரி, ஆனால் வலு இழக்காத இருக்கணும். போய் நீசமாயிட்டாருன்னு வச்சிங்க, அப்போ யோகி கிரகம் வலு இழக்கும் பொழுது அதற்கான பலன்கள் ஜாதகருக்கு பெரிய அளவிற்கு கிடைக்காது.
அதை வந்து மெயினாக பார்த்துக்கணும். இந்த சந்திரன் உச்சமடையக்கூடிய வீடு உச்சம் மட்டும் கிடையாதுங்க, மூலத்திரிகோண வீடும் இந்த சந்திரனுக்கு அதுதான். ரெட்டை தன்மையில் வந்து இது வந்து இங்கே அற்புதமாக பலன் கொடுக்கும். இதோடு கூட யோகி கிரகமாகவும் இருக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் நன்றாக இருக்கும், நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து கோச்சாரத்தில் லக்ன சுபரின் தொடர்பில் இருப்பது நல்ல யோகம் கொடுக்குங்க. இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் டெய்லி ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். இதில் வருட கிரகங்கள் என்பது இப்போ சனிலாம் ரெண்டரை வருடங்கிறதுனால ஒரே வீட்டில் தான் ரெண்டு வருஷம் இருப்பார். ஒரு வருடம் இருக்கக்கூடிய குருவும் ஒரு வருஷம் அந்த வீட்டில் தான் இருப்பார். ராகு கேதுக்களும் ஒன்றரை வருடங்கிறதுனால பெரிய மாற்றம் தெரியாது. இருந்தாலும் அவர்கள் பாகை அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருப்பாங்க. அதை நம்ம பாகை அடிப்படையில் போய் பார்க்கும்போது இன்னும் தெள்ள தெளிவாக அக்யூரேட்டாக நம்ம பார்க்கலாங்க. இப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த லக்னத்தில் புதன் இருக்கார். புதன் இந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த லக்னத்திற்கு லக்ன சுபர்னு சொல்லக்கூடிய இந்த லக்னாதிபதியான செவ்வாய் கோச்சாரத்தில் இந்த புதன் மேலே போகிறாரு அப்படிங்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு நன்மைகளை தருவார் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு ஜாதகத்திலும் பலன் நம்ம பார்க்கும் பொழுது கோச்சார கிரகங்களுடைய டிராவலையும் வந்து பேரலாக லிங்க் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் கோச்சாரத்தில் பயணம் செய்யும் பொழுது நம்முடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை ஏதேனும் இடத்தில் தொடும்போது அதற்கான பலன்கள் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த கிரகத்தையுமே அது தொடலை, எம்டி பிளேஸில் தான் போயிட்டுருக்கு அப்படின்னா பெரிய அளவிற்கு நம்ம அங்கே பலனை எதிர்பார்க்க முடியாதுங்க. இறுதியாக வர்க்க சக்கரத்தில் ஹோரா சக்கரத்தில் சந்திர மண்டலத்தில் கிரகங்கள் இருப்பது நல்ல யோகம் தருங்க. ஒரு ராசி மண்டலத்தில் மேலே இருக்கக்கூடிய பாதி அமைப்பு என்பது சந்திர மண்டலம், கீழே இருக்கக்கூடிய பாதி அமைப்பு சூரிய மண்டலம். அதாவது இங்கே சந்திரன் இந்த வீடுகளை எல்லாம் ஆக்கிரமிக்கிறார், சூரியன் சிம்மத்திலிருந்து இந்த வீடுகளை எல்லாம், அதாவது மகரத்தின் மகர ராசி வரைக்கும் ஆக்கிரமிக்கிறார். அப்போது இயற்கையிலேயே ஒரு கிரகம் போய் இந்த சந்திர மண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு வீடுகளில் போய் நிற்குது அப்படின்னா, அதாவது லக்னம் ராசி உட்பட நீங்கள் எடுத்துக்கணும். லக்னமே ஒருத்தருக்கு இந்த சந்திர மண்டலத்தில் போய் லக்னம் ராசி ரெண்டுமே நிற்குது அப்படின்னா அது வந்து ஒரு வகையான சிறப்பு. அதில் இருக்கக்கூடிய கிரகங்களும் நல்ல சிறப்பு நிலையை வழங்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணுங்க. இங்கே பாருங்கள், புதன் வந்து இதில் இருக்கார், இங்கே லக்னமும் இவர்களுக்கு சந்திர மண்டலத்தில் தான் நிற்கிது. ஸோ அப்போ இது வந்து ஒரு வகையான ப்ளஸ் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது போன்று இன்னும் ஒரு மொத்தம் வந்து நம்ம ஐம்பது விதிகளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எல்லாமே ஒரு பதிவில் கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக இதில் ஒரு பதினைந்து விதிகளை கொடுத்துருக்குறோம். இந்த விதிகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பொறுமையாக பாருங்கள். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அவசரப்படக்கூடாது. பொறுமை நிதானம் என்பது அவசியம். பொறுமையாக நீங்கள் ஒவ்வொரு குறிப்பையும் அப்படியே அனலைஸ் பண்ணி அதற்கான ஆய்வுகளையும் மேற்கொண்டு நீங்கள் பார்க்க பார்க்க தான் கிரகங்களின் வலிமையை தெரிஞ்சுக்குவீங்க. கிரகங்களின் வலிமையை தெரிந்து கொண்டால்தான் ஜோதிட பலன்களை உங்களால் எடுத்துக்கொள்ள சொல்ல முடியும். நீங்கள் ஜோதிட பலன்களை சொல்லவே இல்லைன்னா கூட ஜோதிடர்கள் ஜோதிட பலன்களை இப்படி தான் விளக்கமாக பார்க்குறாங்களா, அவங்க இதை வச்சு தான் அனலைஸ் பண்ணுறாங்கிற அட்லீஸ்ட் அந்த நாலேஜையாவது நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிக்க முடியும் என்று சொல்லி அடுத்த ஒரு நல்ல தலைப்பில் நாம் பார்ப்போம். இதே தலைப்பையே மீதி இருக்கக்கூடிய குறிப்புகளை தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.